தமிழ் புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு மகர லக்கணம் துலா ராசியில் ஹேவிளம்பி ஆண்டு பிறக்கிறது. ஹேவிளம்பி என்றால் பொற்றாடை என பொருள். அறுபது ஆண்டுகளில் இது முப்பத்தி ஓராவது ஆண்டாகும். இந்த ஆண்டில் பிறப்பவர்கள் ஏராளமான பொன் பொருள், ஆபரணங்கள், ஆடைகள், தானியம், ரத்தினங்கள் இவைகளை பெற வாய்க்க பெற்றவர்கள். மனைவி மக்களால் நன்மை பெறுவார்கள். சிறந்த சேமிக்கும் குணம் பெற்றவர்களாக விளங்குவார்கள். ஆகையால் இந்த ஆண்டு நல்ல செல்வ செழிப்பும் ஏற்படும். இந்த ஆண்டில் ராகு, கேது, குரு, சனி ஆகிய வருட கிரகங்கள் பெயர்ச்சி இருப்பதால் பல வருடங்களாக முடங்கி கிடந்தவர்கள் எல்லாம் வாழ்க்கை பெற இருக்கிறார்கள். மேலும் இது ஒரு பொது பலனே. அவரவர் சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலை, சேர்க்கை, பார்வை, தசாபுத்திக்கு ஏற்ப பலன் கூடவோ குறையவோ இருக்கும். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் என்பதை இப்போது பார்க்கலாம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். இரண்டரை வருடமாக வருமானத்தில் தடை, குழப்பம், குடும்பத்தில் வாக்குவாதம், சண்டை சச்சரவு, பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு, மறைமுகமான எதிர்ப்புகள், குழந்தை பேரில் தடை, கண் பல் என அடிக்கடி நோய்வாய்ப்படுதல், பணவரவெல்லாம் வீண் விரயம், வீடு கட்ட நினைப்பவர்களெல்லாம் வெறும் கனவாக இருந்தத மாறி இந்த ஆண்டு எல்லாவற்றுக்கும் விடிவு காலம் பிறக்க இருக்கிறது. ஜூலை மாதம் தொடங்கி வருட கடைசி வரை ஒவ்வொரு மாதமும் நற்பலனாக வழங்க இருக்கிறது. இந்த ஆண்டு புதிய வீடு கட்டுதல், வாகனம் வாங்குதல், பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி நிறுவனங்களில் படிக்க வைத்தல் என நல்ல விஷயங்கள் நடைபெற இருக்கிறது. கூடவே சிறு சிறு கெடுபலன்களை கலந்தே தர இருக்கிறது இந்த ஹேவிளம்பி ஆண்டு. ஒவ்வொரு மாதமாக என்னென்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். சித்திரை மாதம் ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினாலு வரை தந்தை மூலமாகவோ அல்லது வெளிநாடு மூலமாகவோ பணவரவு உண்டு. ஒரு சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும். செல்போன், லேப்டாப், வாட்ச் போன்றவை வாங்குவார்கள் அல்லது வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கப் பெறுவீர்கள். ஒரு சிலர் கடன் கடன் செலு கடனுக்காக கடன் வாங்கியாவது வாங்குவார்கள். நகைக்கடன் வாங்கக்கூடிய மாதம் சிலருக்கு. கண்ணில் பல்லில் மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அடிபட வாய்ப்பு உள்ளது. வாகனத்தில் செல்லும் போது மிக கவனமாக இருக்கவும். அண்ணன் அக்காவிடம் பேசும்போது கூட வார்த்தைகளை கவனமாக உபயோகிக்கவும். இல்லையெனில் சண்டை ஏற்பட வாய்ப்பு உண்டு. தவறுதலாக வார்த்தையை உபயோகிக்க கூட நேரிடும். எனவே கவனம் தேவை. காரமான உணவுகளை தவிர்க்க வேண்டும். கூட வேலை கூட வேலை வாய்ப்பவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். அவர்களுடன் விருந்து, கேளிக்கை என மகிழ்வான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேலையில்லாதோர் தாய் நண்பர்கள் மூலம் வேலை கிடைக்கப் பெறுவார்கள். புதிய ஆடைகள் வாங்குவார்கள். அலுவலகம் மூலமாகவோ தம்பி தங்கை மூலமாகவோ போன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு தொழில் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் முருகன் கோயில் உள்ள துர்க்கை வழிபாடும், சனிக்கிழமை சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். வைகாசி மாதம் மே பதினைந்து முதல் ஜூன் பதினாலு வரை பேச்சுக்கு மரியாதையும் வசீகரமும் கூடும் மாதம் இது. தரகு கமிஷன் தொழில் புரிவோர், குறிப்பாக வீடு வாகனம் வியாபாரத்தில் ஈடுபடுவோருக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். புதிய வேலை, வேலை இல்லாதோருக்கு வேலை கிடைக்கும் மாதம் இது. வருமானத்தில் இருந்த தடை விலகி நல்ல வியாபாரம் ஆகும் மாதம். பல் கோளாறு நீங்கி ஆரோக்கியம் கூடும். உறவினர் தம்பி தங்கை விஷயத்தில் கூடுதல் அக்கறையும் கடுமையும் இருக்கும். கடன் கொடுத்திருந்தால் அதற்கான கடுமை காட்ட நேரிடும். மனைவி மீது அக்கறையும் அவர்களிடம் இருந்து பதிலுக்கு எதிர்பார்ப்பதும் இருக்கும். கண் கண்ணாடி உடையலாம் அல்லது வீட்டில் உள்ள முகம் பார்க்கும் கண்ணாடி கூட உடைய வாய்ப்பு உள்ளது. எனவே எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கவும். சிலருக்கு கண்களில் கோளாறு ஏற்பட்டு மருத்துவம் பார்க்க நேரிடும். லாபத்தில் பெறுவதில் சிறு தடைகள் ஏற்படலாம். சிலர் வெளியூரில் வேலை விஷயமாக செல்ல வேண்டி வரும். இன்னும் சிலர் வெளிநா வெளியூரில் படிக்கும் குழந்தையை காண சென்று வருவீர்கள். சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் சனீஸ்வர வழிபாடு நலம் தரும். ஆனி மாதம் ஜூன் பதினைந்து முதல் ஜூலை பதினாறு வரை உறவினர் வழியில் சுப செலவு செய்யவும் விரயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆராய்ச்சி ஆசிரியர் பணிபுரிவோர்களுக்கு நல்ல யோகமான மாதம் இது. புதிய வேலை, வேலை மாற்றம், பணி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கூட இருக்கும். உறவினர்களிடமிருந்து கடன் கிடைக்கும். தம்பி தங்கைகளிடமிருந்து கூட கடன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சிலர் தம்பி தங்கைகளிடமிருந்து வீடு வாங்கவோ வாகனம் வாங்கவோ கடன் பெறுவீர்கள். ஜூன் இருபத்தாறுக்கு பின் பணி உயர்வு, வேலையில் உயர்வு கிடைக்க பெறும். ப்ரமோஷன், சம்பள உயர்வு கிடைக்க பெறுவீர்கள். புதிய வேலை, வேலை இல்லாதவோர் இந்த மாதம் முயற்சி செய்தால் எளிதில் வேலை கிடைக்கும். விரும்பிய வேலையும் கிடைக்கும். அலுவலகத்தில் வாகன உதவி எதிர்பார்த்தவர்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் சோம்பலுடன் இருப்பார்கள். எனவே அவர்களை சரியாக படிக்க வைக்க அவ்வப்போது தூண்டிக்கொண்டே இருக்க வேண்டும். உறவினர்களுடன் சிறு கருத்து வேறுபாடு இருக்கும். காது மூக்கு தொண்டையால் அவ்வப்போது சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு பின் விலகும். எனவே உடனே மருத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய மாதம் இது. சிலர் குறிப்பாக வாட்ச், போன் வாங்க செலவு செய்வீர்கள். சனிதோறும் பெருமாள் கோயில் உள்ள சக்கரத்தாழ்வாரையும் பெருமாளையும் வழிபட நலம் தரும். ஆடி மாதம் ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினாறு வரை மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம் இது. வீட்டில் பல பிரச்சனைகளும் தேவையில்லாத விஷயங்களால் டென்ஷனும் விலகி விலகி சென்றாலும் எல்லாம் தன் தலையில் விழக்கூடிய மாதம். வருமான இழப்பு, வாக்குவாதம், வீட்டில் சண்டை, சிறு விபத்துக்கள், தலையில் அடிபடுதல், கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, நண்பர்களிடம் பகைமை என பல பிரச்சனைகள் வரும். ஆனால் எல்லாவற்றிற்கும் எதிலும் அவசரப்படாமலும் பொறுமையுடனும் வார்த்தைகள் எளிதில் உபயோகப்படுத்தாமலும் இருந்தால் நல்லது. அலுவலகம், தொழில் புரியும் இடம், தொழில் பிரச்சனைகள், விபத்துகள் நடைபெற வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கும் கடகத்திலோ மகரத்திலோ பாவக்கிரகம் சுய ஜாதகத்தில் இருந்தாலோ மிக எச்சரிக்கையுடன் இருக்கவும்.
பயப்பட வேண்டாம், எல்லா கடகராசிக்காரருக்கும் கெடுதல் நடக்காது. யாரெல்லாம் தசாபுத்தி சுயஜாதகத்தில் கிரகநிலை மோசமாக உள்ளவர்களுக்கோ அவர்கள்தான் பாதிப்படைவார்கள். அவர்கள் கூட முன்னெச்சரிக்கையாகவும் அதன்பார் கோவில் வழிபாடு செய்தால் மீள முடியும். விரய செலவுகளும் மிக அதிகமாக இருக்கும். திங்கட்கிழமை ராகு காலத்தில் சிவன் கோயில் உள்ள துர்க்கை வழிபாடும், செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் முருகன் கோயில் உள்ள துர்க்கை வழிபாடும் விநாயகர் வழிபாடும், சனிக்கிழமையில் பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வார் பெருமாள் வழிபாடும், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவர் சரபேஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். ஆவணி மாதம் ஆகஸ்ட் பதினேழு முதல் செப்டம்பர் பதினாறு வரை பிரச்சனைகள் குறையக்கூடிய மாதம் இது. ஆனால் வேலையில் தடை தொடரும். புதிதாக கூட பிரச்சனைகள் வரலாம். ஆனால் வருமானத்தில் தடைக்கு பின் வந்துவிடும். சொல்லுக்கு மரியாதையும் சொன்ன சொல்லை காப்பாற்றவும் செய்வீர்கள். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சந்தித்து சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். வீடு, வாகனம், அலுவலகத்திற்காக கடன் கேட்டு இருந்தவர்களுக்கு இந்த மாதம் கடன் கிடைக்கும். புதிய வீடு வாங்குவீர்கள். தந்தை உடல்நலத்தில் அக்கறை கொள்ள வேண்டும். தசாபுத்தி சரியில்லாதவர்களில் சிலர் கர்ம காரியத்திற்காக செலவு செய்ய நேரிடும். வேலையில் பிணக்குகள் உருவாகும். அறநிலைத்துறையில் உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிகளுக்கிடையே வாக்குவாதம், சிறு சிறு சச்சரவுகள் இருக்கும். பிள்ளைகள் பள்ளிகளில் படிப்பவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க சொல்ல வேண்டும். தொழில் அலுவலகங்களில் கோபத்தையும் பிடிவாதத்தையும் குறைத்து கொண்டு சென்றால் பாதிப்பில்லை. சிலரது கணவன் மனைவியை வேலையை விடக்கூடிய சூழல் உருவாகும். கணவன் மனைவிகளுக்கிடையே பிரிவினையும் ஏற்படலாம் அல்லது இடமாறுதலாகி தற்காலிக பிரிவு இருக்கும். குழந்தைகள் வயிறு உடல்நலத்தில் கவனம் கொள்ள வேண்டும். செவ்வாய் சனிக்கிழமைகளில் முருகன் கோயிலில் உள்ள முருகர் சனீஸ்வரர் வழிபாடும், சனிக்கிழமையில் வன்னிமர விநாயகர் வழிபாடும் நலம் தரும். புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரை வீட்டில் உள்ள பெண்களிடம் கருத்து வேறுபாடு, சண்டை வரும். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களிடம் கவனமாக பேசவும், இல்லை என்றால் வாக்குவாதம் ஏற்படும். இதனால் லாபம் கூட குறைய வாய்ப்பு உண்டு. எனவே பெண்களில் கவனமாகவும் மென்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டிய மாதம் இது. வேகமாக செயல்படாமல் விவேகமாக செயல்படவும். வேலையில் நெருக்கடி, தவறு செய்தல், தேவையில்லாத பிரச்சனைகள் தொடரும். கவலைப்பட வேண்டாம், மாத பின்பகுதியில் சரியாகும். கணவன் மனைவிகளிடம் பொய் சொன்னால் மாட்டிக்கொள்வீர்கள் அல்லது மாற்றி மாற்றி சொல்லி மாட்ட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக பேசவும். உறவினர் தம்பி தங்கைகளிடமிருந்து உதவியால் சிலர் வீடு வாகனம் கூட வாங்குவார்கள். மேலும் வியாபாரத்திற்கும் அவர்களது உய உதவி கிடைக்கும். தாய் அலுவலகம் மூலம் செல்போன், கம்ப்யூட்டர், லேப்டாப் கிடைக்கப் பெறுவீர்கள். ஒரு சிலர் வாட்ச் கூட பெறலாம். தாயிடமிருந்து செயின், மோதிரம், தோடு, வளையல் கிடைக்கும். பிள்ளைகள், உறவினர்கள், தம்பி தங்கை வீட்டுக்கு விருந்து, சுப நிகழ்ச்சி என சென்று வருவீர்கள். ஒரு சிலர் புதிய வியாபார நிறுவனம் தொடங்குவார்கள். வருமானத்தில் ஒரு பகுதி இந்த மாதம் உறவினருக்காவது அல்லது தம்பி தங்கைக்காவது கொடுக்கலாம். வீடு வாடகை, கடன் வசூல் என கண்டிப்புடன் வாங்குவீர்கள். அரசியல்வாதிகள் அறிவுபூர்வமாக மக்கள் மத்தியிலும் ஊடக மத்தியிலும் பளிச்சிடும் மாதம் இது.
வேலையில் சிறு சிறு தொந்தரவுகள் தொடரும். செவ்வாய் சனிக்கிழமைகளில் முருகன் கோயிலில் முருகர் சனீஸ்வரர் வழிபாடும், சனிக்கிழமையில் பெருமாள் கோயில் சக்கரத்தாழ்வார் பெருமாள் வழிபாடும், வன்னிமர விநாயகர் வழிபாடும் நலம் தரும். ஐப்பசி மாதம் அக்டோபர் பதினெட்டு முதல் நவம்பர் பதினாறு வரை புதிய ஆடை வாகனம் வாங்க நினைத்தவர்களுக்கு கைகூடும் மாதம் இது. உறவினர்களுக்கு தம்பி தங்கைகளுக்குடன் வாங்கக்கூட நேரிடும். சிலர் போன், லேப்டாப் கடன் வாங்கி கூட வாங்குவார்கள். புதிய வீடு வாங்க நினைத்தவர்கள் வீடு உடனே வாங்கி விடுவார்கள். அதுவும் மனதிற்கும் தாயிற்கும் பிடித்தமான வீடாக இருக்கும். வீடு கட்ட வாங்க கடன் கேட்டவர்களுக்கு உடனே கடன் கிடைக்கும். குடும்பம் தம்பி தங்கைகளுடன் உறவினர்களுடன் குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். கணவன் மனைவிகளுக்கிடையே சிறு சிறு மன வருத்தம் அவ்வப்போது இருக்கும். சிலருக்கு பிள்ளைகளாலும் தொழில் வேலைகளாலும் சண்டை சச்சரவு வரும். எனவே கவனமாக இருக்கவும். வேலை சம்பந்தமான எந்த விஷயத்தையும் வீட்டில் பேசாமல் இருப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் பிள்ளைகள் சிலர் வேலையை விடுவார்கள் அல்லது விருப்பமற்ற நிலையில் இருப்பார்கள். எனவே அவர்களுக்கு இது தற்காலிகமானதுதான் என்று சொல்லி மூன்று மாத காலம் வரை தள்ளி போட வேண்டும். பின்னர் அது சரியாகிவிடும். ஆகையால் வேலையை விடாமல் இருக்க நம்பிக்கை அளிக்க வேண்டும். வியாபாரம் அலுவலகத்தில் சுமாரான பணவரவு இருக்கும். மனக்குழப்பம், அடிக்கடி டென்ஷன் வந்து போகும். சனிக்கிழமை தோறும் வன்னிமர விநாயகரும் சனீஸ்வரையும் வழிபட நலம் தரும். மாதம் நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினைந்து வரை குழந்தைகளுக்கும் பேத்திகளுக்கும் ஆடை ஆபரணங்களுக்காகவும் செலவு செய்வீர்கள். சிலர் வீடு வாகனம் வாங்கித் தருவீர்கள். ஒரு சிலருக்கு மகன் மகள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் விருந்து நடைபெறும். உறவினர் சகிதமாக சென்று வருவீர்கள். சிலர் வியாபாரத்திற்காக கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு கடன் கிடைக்கும். வீடு வாகனம் வாங்கவும் கடன் வாங்க நேரிடலாம். வீட்டிற்காக கடன் வாங்கியவர்கள் கொஞ்சம் நெருக்கடியை சந்திப்பார்கள். வீடு வாங்கும்போது நன்றாக வில்லங்கம் அப்ரூவல் பார்த்து வாங்க வேண்டும். இல்லையெனில் அது சட்ட சிக்கல்கள் ஏற்படலாம். முக்கியமாக கணவன் மனைவி பேரில் வாங்கினால் ஒரு தடவைக்கு மூன்று தடவை ஆலோசனை செய்தும் பிறரிடம் விவாதித்தும் வாங்க வேண்டும். வயிறு முதுகுவலி கொஞ்சம் வாட்டி எடுக்கும். ஒரு சிலரின் பிள்ளைகளுக்கு உடல்நிலையில் சரியில்லாமல் போகும். எனவே கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். சிலருக்கு கிட்னி சம்பந்தமாகவோ யூரின் ட்ராக் பிரச்சனையாக கூட இருக்கலாம். வீட்டு வாடகை, வீடு விற்பனை, வாங்கி விற்பது போன்ற தொழில் தட தொழிலில் தடையும் சிலருக்கு சட்ட சிக்கலும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மேலும் இதில் தனவரவு தடைக்கு பின் தான் வரும். அல்சர், சிலருக்கு அறுவை சிகிச்சை கூட நடக்கலாம். எனவே கவனமாக பார்த்து கொள்ளவும். செவ்வாய்க்கிழமையில் முருகன் கோயிலில் விநாயகர் சண்டிகேஸ்வரர் வழிபாடும், சனிக்கிழமையில் சிவன் வழிபாடும், வன்னிமர விநாயகர் வழிபாடும், சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும்.
மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறு முதல் ஜனவரி பதிமூணு வரை வரும் வருமானத்தை கடனை அடைக்கவோ கடன் கொடுக்கவோ செய்வீர்கள். வீட்டுக்காக வாங்கிய கடன், வாகனத்திற்காக வாங்கிய கடனை தீர்த்துவிட்டு புதிய கடன் வாங்கக்கூடிய மாதம் இது. வீடு கட்ட பிள்ளைகள் உதவுவார்கள் அல்லது சிலருக்கு அவர்களே வீடு வாங்கி தருவார்கள். ஒரு சிலர் மருத்துவ செலவுக்காக கூட கடன் வாங்க நேரிடலாம். பூர்வீகத்திலிருந்து பணமோ சொத்தோ ஒரு சிலர் கிடைக்கப் பெறுவீர்கள். பாகப்பிரிவினை மூலம் சிலருக்கு பணம் கிடைக்கும். அரசியல்வாதிகள் இந்த மாதம் பேசினாலே பகை ஏற்படும். இதனால் விரயம் கூட ஏற்படும். கல்லூரியில் படிக்கும் மாண குழந்தைகள் நன்கு கவனிக்க வேண்டும். படிப்பில் கவனம் சிதற வாய்ப்பு உள்ளது. வேலையிலிருந்து தடை விலகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சந்தேகங்கள் விலகும். ஆனால் சிறு சிறு சண்டையும் இருக்கும். எனவே பேச்சில் கவனம் தேவை. கடும் சொற்களை உபயோகப்படுத்த வேண்டாம். தொழில் வேலைகள் இருக்கும், ஆனால் அதில் சிறு சிறு தடங்கல்கள் வந்து போகும். இடுப்பு வலி, லோயர் பேக் பெயின், வயிற்று வலி சிலருக்கு வந்து செல்லும். எனவே கவனமாக உடம்பை பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு ஜனவரியிலிருந்து மொபைல் போனில் பேசினாலே சண்டை வரும். எனவே கவனமாக பேசவும். Mobile, S M S, WhatsApp message அனுப்பும் போது கவனமாக பார்த்து அனுப்ப வேண்டும். ஞாயிறு சனிக்கிழமைகளில் சிவன் சனீஸ்வரர் வழிபாடும், செவ்வாய்க்கிழமையில் முருகன் கோயிலில் உள்ள விநாயகர் முருகர் வழிபாடும் நலம் தரும். சில நேரங்களில் சித்தர் வழிபாடும் நலம் தரும். தை மாதம் ஜனவரி பதினாலு முதல் பிப்ரவரி பன்னெண்டு வரை கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகளுக்கிடையே நல்ல அந்யோன்யம் இருக்கும். வருமான விஷயத்தில் சிறு சண்டை இருக்கும். மனைவிக்கு புதிய பொருளோ போன், லேப்டாப் வாங்கி தருவீர்கள். ஒரு சிலர் தன் மனைவியின் கழுத்தில் உள்ள செயின் அற வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சிலரின் போன், லேப்டாப் கூட ரிப்பேர் ஆகி பின்னர் சரியாகும். உறவினர் மூலம் மறைமுக வருமானம் இருக்கும். பிள்ளைகளால் நல்ல பெயரும் புகழும் ஏற்படும். குழந்தை பேர் எதிர்நோக்கி உள்ளவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பேர் உண்டாகும். திருமணத்தில் சிறு சிறு தடங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் விட்டு கொடுத்து பேசி திருமணத்தை முடிக்கவும். தாயார் மற்றும் வியாபாரம் மூலமாக சிறு நஷ்டங்களை சந்திப்பீர்கள். சிலருக்கு வாகனத்தால் கூட இழப்பு இருக்கும். ஒரு சிலர் வாக வியாபாரம் மூலம் திடீர் லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். கழுத்து வலி சிலருக்கு ஏற்படும். மூச்சு விடுவதில் சிலருக்கு சிரமம் ஏற்படலாம். காதில் கூட கோளாறு வரும். எனவே நோய் வந்தவுடன் உரிய பரிசோதனையும் மருத்துவமும் பார்க்க வேண்டும். கண்களில் சிலருக்கு எரிச்சல், வலி ஏற்படும். வெளிநாட்டிலோ வெளியூரிலிருந்தோ தொழில் வியாபாரத்திற்கு தொடங்க பேச்சுவார்த்தை நடக்கும் அல்லது வாய்ப்புகள் வரும். அரசாங்க வழியில் தடையும் தொந்தரவும் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு தசாபுத்தி சரியில்லாதவர்கள் பதவியை இழப்பார்கள். எனவே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கவும். ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் பைரவர் சரபேஸ்வரர் வழிபாடும், புதன் சனிக்கிழமையில் பெருமாள் கோயில் உள்ள சக்கரத்தாழ்வார், நரசிம்மர், பெருமாள் வழிபாடும் நலம் தரும்.
மாசி மாதம் பிப்ரவரி பதிமூணு முதல் மார்ச் பதினாலு வரை வியாபாரம், அலுவலகம், வீடு, வாகனங்களால் நல்ல பணவரவும் லாபமும் உண்டு. அந்த லாபம் எல்லாம் கைக்கு கிடைக்கும். நினைத்ததெல்லாம் நிறைவேறும் மாதம் இது. கடவுளின் ஆசையும் அருளும் கிடைக்கும். வீட்டில் மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். மகாலட்சுமியும் குருவும் வீட்டில் குடியிருப்பார்கள். சிரமப்பட்டவர்களும் துன்பத்தில் இருப்பவர்களும் கூட அதன் வலியை தெரியாமல் நிம்மதியாக இருப்பார்கள். எனவே தசாபுத்தி மோசமாக இருக்கும் கடகராசிக்காரர்கள் கூட இந்த மாதம் கொஞ்சம் நிம்மதி அடைவார்கள். கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் நன்றாகவும் பெற்றோருக்கும் குறிப்பாக தந்தைக்கும் புகழை தேடித் தருவார்கள். சிலருக்கு தாயார் மூலம் பணவரவு உண்டு. இது எதிர்பார்க்காத பணவரவாக இருக்கும். தம்பி தங்கைகளும் உறவினர்களும் கஷ்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கு உதவுவார்கள். புதிய போன் கிடைக்கும். சிலருக்கு பழைய போனை மாற்றிவிட்டு புதிதாக வாங்குவீர்கள். கோயிலில் செருப்பு தொலைய வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு போன் சாவி கூட தொலையலாம். பிள்ளைகளால் சிறு சிறு சண்டை சண்டை கணவன் மனைவிக்கிடையே ஏற்படும். நண்பர்களுடனும் சண்டை சச்சரவுகள் இருக்கும். அண்ணனிடம் அண்ணனிடம் சொத்து தகராறு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வேலை பார்ப்பவர்கள் பிப்ரவரி பத்தொன்பதுக்கு பின் கவனமாக இருக்கவும், இல்லை என்றால் அதிகாரிகளால் கடும் சொல்லுக்கு ஆளாக நேரிடும். செவ்வாய், வியாழன், சனிக்கிழமைகளில் முருகன் கோயிலில் உள்ள முருகன், குரு, சனீஸ்வரர் வழிபாடு நலம் தரும். பங்குனி மாதம் மார்ச் பதினைந்து முதல் ஏப்ரல் பதிமூணு வரை பேசினாலே வருமானம், மரியாதை, கௌரவம் என்று இந்த மாதம் தொடங்கும். உறவினர்கள் மத்தியிலும் கோயிலில், வீட்டில், அலுவலகம் என சகலமும் மரியாதை இருக்கும். சிலருக்கு புதிய வேலை, வேலையில்லாதோருக்கு வேலை கிடைக்கும். அதுவும் எதிர்பார்த்த அல்லது தகுதிக்கு மீறிய வேலையும் அதிக சம்பளமும் கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வியாபாரத்திற்கு புதிய அலுவலகம் அல்லது அலுவலகத்தை புதுப்பித்தல் நடக்கும். புதிய ஆன்மீக நண்பர்கள் அறிமுகமாவார்கள். தாயார் மூலமாக கூட சிலருக்கு வேலை கிடைக்கலாம். சிலர் புதிதாக வாகன தொடர்பான தொழில் தொடங்குவார்கள். வீடு விற்பனையும் அமோகமாக இருக்கும். லாபத்தை எல்லாம் தொழிலில் போட்டு பெரிய அளவில் விரிவுபடுத்துவீர்கள். வயிறு செரிமான கோளாறு ஏற்படலாம் சிலருக்கு. பல்வலி இருக்கும். காது சுவாச கோளாறும் சிலருக்கு ஏற்பட்டு மருத்துவ செலவு இருக்கும். பூர்வீக சொத்தில் சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். உறவினர்களிடையே கருத்து வேறுபாடும் ஏற்படும். எனவே கவனமாக இருக்கவும். செவ்வாய் சனிக்கிழமைகளில் முருகன் கோயிலில் உள்ள முருகர், புதன்கிழமைகளில் விஷ்ணு வழிபாடும் சனீஸ்வரர் வழிபாடும், வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடும் நலம் தரும். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணவும். இந்த சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.